பேரை வந்து நாங்கள் சங்கல்பமாக எடுத்துக்கிறோம். எல்லாருமே வந்து நீங்கள் வந்து கடவுளுக்காக ஃப்ரீயாகவே நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? அந்த ஒரு விஷயம் தான் இப்போ உங்களுக்கு வந்து நான் சங்கல்பம் படித்து சுவாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணி தீபம் பண்ண போகிறேன். நீங்கள் எல்லாம் லைவ்ல பார்க்க போறீங்க. இந்த சங்கட சதுர்த்தியில் யார் யார் இந்த வந்தம் இந்த 9 to 10 வந்து ஒரு சிறப்பான நேரம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான நேரம். இந்த சங்கட சதுர்த்தியில் ரொம்ப விசேஷமான நேரம். இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்குமே இதை படிக்க அமைஞ்சிருக்கு. நாங்களும் ஈவினிங்லேருந்து உங்களுக்கு படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம். எங்களுக்கு அப்படியே வேலை கரெக்டாக இருந்தது கோவிலில். ஆனால் பார்த்தீங்கன்னா 9 to 10 வந்து சங்கட சதுர்த்தியில் ஒரு சிறப்பான நேரம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ நான் இப்போ எல்லாரோட பேர் படிக்கிறேன். ஊர் பேர்லாம் கிடையாது, அவங்க உங்க பேர் மட்டும் படிக்கிறேன். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கிருத்திகா நாமதேஷ அவிடக்ஷதே கும்பராஜாதேஷ ஐஸ்வர்யா நாமதேஷ பூராஜாதஸ்ய ஸ்ரீநாத் நாமதேஷ ரேவதேக்ஷ் ராஜாதஸ்ய திவ்யா நாமதேஷ புரட்டாக்ஷ கும்பராஜா சரவணன் நாமதேஷ புருஷம் ராஜாச ஜோதி நாமதேஷ புனப கடகராஜா ஆகாஷ் நாமதேஷ அனுராதா ராஜா சுபஸ்ரீ நாமதேஷ சரவணக்ஷ மகாராஜா தமிழ்வாணன் நாம சித்ராக்ஷ கணேஜாஸ்ய விஜயா ஸ்ரீ நாமதேஷ ரோஹிணி நட்சத்திர ராஜாச கிரிதரன் நாமதேஷ திருவனேஷ் மகாராஜாச துரை நாமதேஷ சரவணன் நாமதே கீதா நாமதேஷ முருகவேல் நாமதேஷ நீனா நாமதேஷ திருவனந்தராஜாச அபிராமி நாமதேஷ மூலராஜாச ஸ்வேதா மாதேஷ் நாமதேஷ செல்வராஜ் நாமதேஷ விஜயா நாமதேஷ தட்சிணாமூர்த்தி நாமதேஷ லோகேஸ்வர நாமதேஷ ரத்னம் தங்கரத்னம் நாமதேஷ மாரியப்பன் நாமதேஷ கணேஷ்குமார் நாமதேஷ்ய தக்ஷன் நாமதே உத்தரா மகாராஜாச நந்தன் நாமதே ஹஸ்தாங்க கணேச ராஜேஸ்வரி நாமதேஷ கோகுல் நாமதேஷ்ய பிரம்மநாயகன் நாமதேஷ புருஷராஜ ஜெகந்தி நாம ராஜா அனுஷியா நாமதேஷ பூராட்ச ராஜாதஸ்ய அபிலாஷ் நாமதேஷ சதீஷ் குமார் சரத்குமார் நாமதேஷ ஐஸ்வர்யா நாமதேஷ தனுஷ்குமார் நாமதேஷ பிரஜித் நாமதேஷ லோகேஸ்வரி நாமதேஷ திலீப் குமார் நாமதேஷ ஆனந்த் நாமதேஷ மீனா நாமதேஷ ரேதமி ராஜா மகாலட்சுமி நாமதேஷ கோகுல்நாத் நாமதேஷ தர்ஷன் நாமதேஷ பிரஜன் நாமதேஷ திருவாதிரை ராஜா ஸ்ரீதர்ஷன் நாமதேஷ கிருத்திகா நட்சத்திர ராஜா சிவராஜ நாமதேஷ கஜலட்சுமி நாமதேஷ சந்திரா நாமதே உத்தரமே ராஜா சிவகுமார் நாமதேஷ மகாராஜா சரவணராஜ நாமதேஷ சத்யகுமாராஜா தமிழ் நாமதேஷ சிவா தமிழினி சிவா நாமதே விஷாத துலாஜாச ராஜா நாமதே சித்ராட்ச விஜயலட்சுமி நாமதேஷ ரோஹிணி நட்சத்திரராஜாஸ்ய ராணி நாமதே ரக்ஷன் நாமதேஷ லோகநாதன் நாமதேஷ பரணிமேஷராஜாச ஞானசேகரன் நாமதேஷ உத்தரமிராஜாதஸ்ய பிரியதர்ஷ நாமதேஷ புனபு கடகராஜாச சகதீஷ் நாமதேஷ மூலாஷராஜாச இளவேந்தன் நாமதேஷ கிருத்திகா நட்சத்திரே ரிஷபராஜாச பூங்குடி நாமதேஷ பூராஷ தனுராஜாதஸ்ய வட்டமலை நாமதேஷ ரேணுகா நாமதே தினேஷ் நாமதேஷ பத்மகுமார் நாமதேஷ சாய் கீர்த்தனா நாமதேஷ அஜித் குமார் நாமதேஷ திருமகாராஜா பவித்ர நாமதேஷ சுபஸ்ரீ நாமதேஷ பொன்னுசுவாமி நாமதேஷ அருணா நாமதேஷ சௌமியா நாமதேஷ பிரவீன் நாமதேஷ செல்வி நாமதேஷ கணேஷ் லக்ஷ்மி நாமதேஷ வாணி குமரவேலு நாமதேஷ சசிகுமார் நாமதேஷ சத்யகுமாராச ஓவியா நாமதேஷ ரோஹிணேஷ் ராஜாச ராஜேஷ் நாமதேஷ ஆயிஷ் கடகராச கிருஷ்ணதேவ நாமதே மூலாச ரோஹிணி ராம் ரோஷினி நாமதேஷ உத்தரகணராஜாச சித்தார்த் நாமதேஷ ரேவதி லட்சுமி ராஜா விஜயலட்சுமி நாமதேஷ ஜோதிகா நாமதேஷ செந்தில் குமார் நாமதேஷ விஷாதுராஜாச பிரவீன் குமார் நாமதேஷ கிருத்திகா நட்சத்திரே ரிஷபராஜாச மனோ நாமதேஷ ஆயுஷ் கடகராச ஜெயஸ்ரீ நாமதேஷ புர குமராஜாச தசீத் நாமதே ரேவதி ராஜாச பிரவீன் நாமதேஷ உத்தராட்ச மகாராஜ பிரஜத் பரத் நாமதேஷ தமிழரசி நாமதேஷ்ய சிவசுப்பிரமணியன் நாமதேச பிரியதர்ஷ நாமதேச ஜீவிதா குமரன் நாமதேச ஹரிப்பிரியா நாமதேச அஸ்வின் குமார் நாமதேச அவிடேஷ குமராஜாச பிரமீளா நாமதேச சித்ராட்ச தேவதுலாச மதுமிதா நாமதே மதுமிதா பிரபாகரன் நாமதேச மகாசிவராஜாச சுதர்ஷன் ராஜ் நாமதேச பிரபாகரன் நாமதேச சதேஷ் குமராஜாச ஜோதி ராமலிங்கம் நாமதேச புரட்டாட்ச குமராஜாச ராஜம்மாள் நாமதேச மூலாஜாச தயாபரணி நாமதேச பூராஜாச ஸ்வேகா நாமதேச இந்துமதி நாமதேச உமாமகேஸ்வர நாமதேச கிருத்திகா ராஜாச நவீன்குமார் நாமதேச ஹஸ்தாக்ஷ கணேச சுதாகர் ராவ் நாமதேச சதேஷ் குமராஜ சுந்தரி நாமதேச புருஷராஜாச வள்ளி நாமதேச உத்தரமேராஜாச சம்பத் சப்ரீதா நாமதேச ரேமராஜாஸ்ய அகமித்ரா நாமதேச கிருத்திகா ராஜாஸ்ய பிரவீன் நாமதேச உத்தரக்ஷ கன்யாஜாஸ்ய மாரிமுத்து நாமதேச பூஷ்மி கடகராஜாச கலைச்செல்வி நாமதேச புனர்பூச கடகரா சந்தோஷ் நாமதேச கேடவிராஜா செந்தில்குமார் நாமதேச ஆலிஷ கடகராஜா சலிதா நாமதேச விஷாதராஜா சந்திரி நாமதேச அனுராதா விச்சராஜா ஸ்ரீமன் நாமதேச கன்யா சதேஷ ஸ்ரீமன் கன்னி நாமதேச சதேஷ் குமராஜா பிரவீன் குமார் நாமதேச उत्तराखंड मीनाराजा अनिता नवदेश पूरधनुराजा प्रकाश नामदेश स्वाधीन तुलाराजादस्य सुब्रमणि नामदेश मणिकंठन नामदेश राजा राजेश्वरी नामदेश तुलाराजस्य भारती नामदेश आलिश पुगळी नामदेश हस्ताक्ष कन्याजास्य सिट्टिबाबू नामदेश आलिश कटकराजास्य पழனி அம்மாள் நாமதேஷ ரதீதரன் நாமதேஷ கோபிநாத் நாமதேஷ ஆண்டா நாமதேஷ கிருத்திகா நாமதேஷ செல்வம் நாமதேஷ மகாலட்சுமி நாமதேஷ ராமகிருஷ்ணன் நாமதேஷ ரோஹிணேஷ் ராஜாச பொன்னம்மாள் நாமதேஷ மரிசராஜாச முத்துக்காளி நாமதேஷ சிவசக்தி நாமதேஷ சிவரஞ்சனி நாமதேஷ செல்வகுமார் நாமதேஷ சஞ்சய் நாமதேஷ ஹரிபிரகாஷ் நாமதேஷ்ய புவனேஸ்வரி நாமதேஷ்ய ஆலிஷ் கடகராஜ கவிதா நாமதேஷ சக்தி நாம தர்ஷன் நாமதேஷ மித்ரன் நாமதேஷ கமலக்கண்ணன் நாமதேஷ தீபா நாமதேஷ துரைசுவாமி நாமதேஷ துலாஜாச சசிகலா நாமதேஷ்ய கும்பராஜாச சஞ்சனா நாமதேஷ்ய சூரிய பிரசாத் நாமதேச வீரபாண்டி கட்டபொம்மன் நாமதேச அட்டே குமராஜஸ்த அங்கப்பன் நாமதேச கேடுவிஸ்வராஜாச கௌரி வினோதி நாமதேச திருமகாராஜாச சர்வேஸ்வரன் நாமதேச திருவாதசிமராஜ சதீஷ்குமார் மகாசிவராஜாச பிரதீப் குமார் நாமதேச ராஜாச ஜெயபாலன் நாமதேச சசிகலா நாமதேச மனோஜ் நாமதேச மகாலட்சுமராஜாச தர்ஷி நாமதேச ராஜாச ராஜேஷ் குமார் நாமதேச கனகராஜ் நாமதேச பவானி நாமதேச மாதேஷ் நாமதேச நிதின் குமார் நாமதேச விஷ அனுஷ் விஸ்வராஜாச கிஷோர் நாமதேச மிதுராஜாஸ் திருவாதராஜாச முத்துக்குட்டி நாமதேச மீனாஜாச அதிக்ஷ் நாமதேச ரிஷராஜாச ஜனனி நாமதேச தினேஷ் நாமதேச கருணாராஜ் நாமதேசிய கங்காதேவி நாமதேச கார்த்திகேய நாமதேச வாணி நாமதேச சஞ்சய் நாமதேச கலைச்செல்வி நாமதேச சங்கர் சத்யா நாமதேச சக்திவேல் நாமதேச ஜெயஸ்ரீ நாமதேச சஞ்சய் நாமதேசிய பழனியப்பன் நாமதேச அங்கம்மாள் நாமதேச மேனகா நாமதே லதீஷ் நாமதேச ஜோஷா நாமதேச ருக்மிணி பரமேஸ்வரன் நாமதேச சுப்பிரமணியன் பரமேஸ்வரன் நாமதேச பிரபாகரன் நாமதேச சாரதி நாமதேச தனலட்சுமி நாமதேச நடராஜன் நாமதேச ராமன் நாமதேச லக்ஷ்மணன் நாமதேச பிரேம்குமார் கவிதா நாமதேச பூங்குழலி முரளி பூங்குழலி நாமதேச சிவானி கானாமதேச ஜெகபாரதி நாமதேச ஜானகி ரமன் நாமதேச தரணீதரன் நாமதேச பிரியங்கா நாமதேச சுபஸ்ரீ நாமதேச கௌதம் நாமதேச ஹரீஷ் நாமதேசிய டுஹினா நாமதேச புரட்டா குமராஜாச யாழினி நாமதேச ராஜாச சுமதி ஸ்ரீனிவாசன் நாமதேச செல்வம் வாசுகி நாமதேச தாமோதரன் நாமதேச பத்மாவதி நாமதேச ஜெகந்தி நாமதேச கவிதா நாமதேசிய கனிஷ்கா ஸ்ரீ நமதேஷ காருண்யா ஸ்ரீ நமதேஷ ரவீந்திரன் நமதே ரோஷன் ராஜாச மணிமேகலை நமதே விஷாதுராஜாச தில்லை அரசு நமதேஷ யுவன் ராஜ் நமதே அக்ஷயா நமதேஷ்ய கிருத்திகா ராஜாச யோகஸ்ரீ நமதேஷ மூலாதராஜாசிய ஹரிஹரன் நமதேஷ ரோஹிண ராஜாச பிரவீன்குமார் நமதேஷ மூலாசுதராஜாச நித்யானந்தம் பாண்டியன் நமதேஷ பத்மா நமதேஷ உமாநாத் நமதேஷ உத்தட்டாமி ராஜாச உமாதேவி நமதே கிருத்திகா ராஜாச அபிஷேக் நமதேஷ கிருத்திகா ராஜா சிவபெருமாள் நமதே சபிதா நமதே செந்தில் முருகன் நமதே பிரகாஷ் நமதே அனிதா நமதேஷ்ய அஜயகுமார் நமதேஷ சசிகுமார் நமதேஷ ஜோதி நமதேஷ ரேவதி சுதாகர் நித்திகா நமதேஷ கோபி நமதேஷ ஸ்வேதா நமதேஷ சத்யநாராயண நமதேஷ மிதுராஜாச லோகேஷ் நமதேஷ புருஷம் ராஜாச பரத்குமார் நமதேஷ புரட்டாட்சி ராஜா ஐயப்பன் நமதேஷ ரோஹிணி நட்சத்திர வெங்கடேசன் நாமதேஷ அனுஷ்விராஜாச லக்ஷ்மணன் நாமதே பிரதீப் நாமதேஷ்ய ரித்திகா நாமதேஷ முகுந்தன் நாமதேஷ காவ்யா நாமதேஷ மூலாதராஜாச ஆனந்தா நமதேஷ புஷ்பகடகராஜாச சீமா நமதே உத்தரமேராஜாச பார்வதி நமதேஷ கன்யஜாதஸ்ய மோனிகா பூவரசன் நாமதேஷ தேசப்பிரியன் நாமதேஷ புஷ்பா நாமதேஷ ராஜேஸ்வரி நாமதேஷ மகாலட்சுமி நாமதேஷ சந்தியப்பிரியா நாமதேஷ திருவன்ஷ மகாராஜாச நரேன் நாமதேஷ அனுஷ்விராஜாச ஏழரசி நாமதேஷ ரேதேஷ்மி ராஜாச காவ்யஸ்ரீ நாமதேஷ புரட்டாட்சி மிதுராஜாச லக்ஷ்மி நாராயண நாமதேஷ யோகேஷ் நாமதேஷ ஜோதிஷ் நாமதேஷ திருமகாராஜாதஸ்ய சுமதி நாமதே புருஷ ராஜாச பிரதீஷ் நாமதேஷ கணேஷ் நாமதேஷ புவனேஸ்வரி ராஜசேகரன் நாமதேஷ விபீஷா நாமதேஷ பெருமாள் நாமதே புரட்டாட்சி குமராச செல்வராணி நாமதேஷ மணிகண்டன் நாமதே அஸ்தாட்சி கன்யாச ஹரிஹரன் நாமதேஷ புனர்பூச மிதுராஜாதஸ்ய சரவணகுமார் நாமதேஷ சண்முகப்பிரியா நாமதேஷ சுப்பிரமணிய நாமதேஷ அஸ்தாட்ச ரஞ்சினி நாமதேஷ ரஜினி தேவி நாமதேஷ சித்ராட்சத்திரே கன்யாரஜாதஸ்ய அஸ்மாகமாவியோः சக குடும்பானம் பாரதி நாமதேஷ இன்பயா நாமதேஷ மோகன் நாமதேஷ குணழகன் நாமதேஷ நிர்மலாதேவி நாமதேஷ ரமேஷ் அரண்யா நாமதேச சாரதி நாமதேஷ தேன்மொழி நாமதேஷ குணசீலன் நாமதேஷ சுமதி நாமதேஷ குமராச வைத்தியநாதன் நாமதேஷ சக்குபாய் நாமதேஷ சூரியபாலா நாமதேஷ விஜயகா நாமதேஷ பிரவீன் நாமதேஷ அஜித் நாமதேஷ ரூபா நாமதேஷ அமிர்தராஜ் நாமதேஷ ஜெகதீஸ்வரன் தர்ஷி நாமதேஷ புவனேஸ்வரி மனோஜ் நாமதேஷ ரிக்ஷித் ரித்விக் நாமதேஷ முத்துலக்ஷ்மி நாமதேஷ சித்ராட்சகன்யாசாஸ்த ரம்யா நாமதேஷ விருச்சிகராஜாதஸ்ய மணிகண்டன் நாமதேஷ்ய மகார்ஷி சிம்ராஜாச சுசீலா கோவிந்தராஜ நாமதே யுவராணி நாமதேஷ கேட்விராஜ அபிராமி நாமதே மகாசிமராஜாச சந்திரகலா நாமதேஷ ஷண்முகம் நாமதேஷ ரூபாதேவி நாமதேஷ சுவாதித்ராச ராஜேஸ்வரி விஸ்வநாத் நாமதேஷ புரட்டா கும்பராஜாதஸ்ய வைத்தியநாதன் நாமதே அவிட்டக் மகாராஜாச கார்த்திகேயன் நாமதேஷ கிருத்திகா சிவராஜாச கிருத்திகா நாமதேஷ ஆயுஷ் கடகராஜாத சாய் அரண்யா நாமதேஷ்ய உத்தட்டா மீனாஜாச சாய் தர்சன் நாமதேஷ பரமேஸ்வராஜாச பூர்ணிமா நாமதேஷ சித்ராட்சி கன்யாஜாச பொன்னையன் நாமதேஷ அஸ்விமேஷராஜாதஸ்ய சுஷ்மிதா உதயகுமார் நாமதே கும்பராஜாச சீனு நாமதே உத்தரமேராஜா சுதாகர் நாமதேஷ அஸ்வின் மேஷராஜாதச பிரபுதேவ நாமதேஷ பூர்ணக்ஷ தனுராஜாதச சுந்தராம்பால் நாமதே மேஷராஜாச சாத்ரிகா நாமதே மீனாஜாச பாலாஜி நாமதேஷ மோகன் நாமதேஷ விஷ்ணுபிரியா நாமதேஷ பூஜா நாமதே சந்திரசேகரன் நாமதே உத்தமராஜாச பாலாஜி நாமதேஷ புரதராஜாச கார்த்திகேயன் நாமதே அவிட்டேஷ மகாராஜாதஸ்ய ஆதிஷ் நாமதேஷ பரணி நட்சத்திரமேஷராஜாச பழனியம்மா நாமதே அவிட்டேஷ மகாராஜாதஸ்ய பூங்கோதை நாமதேஷ பூரா தனுராஜாச ஜெயா நாமதேஷ உத்தர தனுராஜாச நரேஷ் நாமதேஷ பிரீத்திக் நாமதேஷ ஸ்ரீராம் நாமதேஷ பரணி மேஷராஜாச ஸ்ரீ விகாஷ் நாமதேஷ புனர்பூசண தனுராஜாஸ்ய செந்தில் வேலன் நாமதேஷ பூரஷ கடகராஜாதச சுமதி நாமதேஷ அனுஷா நாமதேஷ்ய சைதன்யா நாமதேஷ கோபால் நாமதேஷ சதேஷ ராஜாச தீபா நாமதேஷ புரமீனாஜாச சாய் தர்ஷன் நாமதேஷ மகர்ஷி ராஜாச சாய் டீசல் வாக்ஸ் நாமதேஷ வியாபார உத்யோகவிதம் விக்னேஷ் நாமதேஷ ரோஹிணேஷ் ராஜாச சிவசுப்ரமணிய நாமதேஷ்யம் உத்தராட்சி மகாராஜா சந்திரன் நாமதேஷ சத்யபாம நாமதேஷ ரேதே ராஜா ஜெயப்பிரியன் நாமதேஷ அனுஷவிச்சராஜாதஸ்ய அலமேலு நாமதே ஆயிலேஸ்வரராஜ ஆனந்தன் நாமதேஷ விஷாதுராஜாச சத்யா நாமதேஷ சதயகுமராஜாச ஆனந்தராமன் நாமதேஷ்யம் புனர்பூச ராஜாச அருணாச்சலம் நாமதேஷ துலாஜாச லக்ஷ்மி பிரியா நாமதேஷ திரும மகாராஜாச கங்காதரன் நாமதேஷ்யம் புனர்பூச ராஜாச ராகவி நாமதேஷ புருஷம் ராஜாச கமலேஷ் நாமதேஷ திருவாதக்ஷ்மி ராஜாச மோகிதா நாமதேஷ புருஷம் ராஜாச ரத்திகா நாமதேஷ உத்தராமி ராஜாச சிவம் ராஜ் நாமதேஷ மகாசிம் ராஜாச சரசா தேவர் நாமதேஷ கும்பராஜாச கணேஷ் தேவர் நாமதேஷ கும்பராஜாச ஸ்ரீராம் நாமதேஷ மீனா நாமதேஷ தாரணி நாமதேஷ புரடா கும்பராஜாச கார்த்திக் ராஜா நாமதேஷ சுவாதேஷ துலா ராஜாச பிரகாஷ் நாமதேஷ ஆயுலஷ் கடகராச ரேவதி நாமதேஷ ரேவதி நாமதேஷ சுவாதேஷ மித்ராதேவி நாமதே மகாசிம்ராஜாதஸ்ய வைகுண்ட ராஜா நாமதேஷ மூலா தனுராஜா சுமதி நாமதே அபிஷேக மகாராஜ புகழ்ந்தி நாமதேஷ கிருஷ்ணா நாமதேஷ பிரகாஷ் நாமதேஷ சுவாதீன துலாச சுப்பிரமணியன் நாமதே ஆயுல கடகராஜாத அஸ்மாகமாவியோஹோ சக குடும்பானாம் க்ஷமஸ்தைரிய தைரிய தீரிய வீரிய விஜக அபய ஆயு ஆரோக்கியஸ்வத்யாபியம் தர்மார்த்திய காமிமோக்ஷ சதுர்வித பலபுருஷார்த்த சித்தியர்த்தம் இஷ்டகாமியார்த்த சித்தியர்த்தம் தன கன வஸ்து வாகன உத்தியோக வியாபாரத்து லட்ச கோடி கோடி லாபகரமிதம் நிரந்தர மகாலட்சுமி கிருபாகடாட்சி மகாலட்சுமி தானலட்சுமி தனலட்சுமி சந்தானலட்சுமி சௌபாகியலட்சுமி கஜலட்சுமி விஜயலட்சுமி சாம்ராஜ்யலட்சுமி அஷ்டலட்சுமி அம்பிகா பரிபூர்ண கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் மனோவாஞ்ச சங்கல்பிதா பரிபூர்ண கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் ஸ்ரீ மகா சித்தி புத்தி அம்பிகா சமேத கற்பக மகா அமிர்த கணபதி சுவாமி கிருபா கடாட்ச பலசித்திரஸ்து. யார் யார் பேர் சங்கல்பம் நாங்கள் வாசிச்சோமோ அத்தனை பேருமே மகா கணபதியின் அருளால பரிபூர்ணமா சௌக்கியமா நல்லபடியா இருக்கணும். அவங்க என்ன வேண்டின்னு இந்த சங்கல்பம் கொடுத்தாங்களோ அது எல்லா வேண்டுதலும் மகா கணபதி அவங்க நிறைவேற்றி கொடுக்கணும். இனி வருங்காலத்துல உங்களுக்கு எல்லாம் க்ஷேமமா இருக்கணும், நீங்க சுபிக்ஷமா இருக்கணும், நீங்க ஐஸ்வர்யமா இருக்கணும், நீங்க என்ன நினைச்சீங்களோ அது எல்லாமே நடக்கணும். அதனால நான் வேணும்னு இப்போ உங்களுக்கு தீபாராதனை பண்ண போறேன். அப்படின்னு நீங்க பாருங்க. மகா கணபதி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க மனசார. ஓம் ஸ்ரீ மகா கணபதி எல்லாம் நல்லபடியா வீடாப்பா. அப்பா சர்வேஸ்வரன் ஞான பண்டிதா நல்லது. தீபாராதனை பண்ணுங்க, அப்படியே பார்த்துக்கோங்க எல்லாரும். ஓம் சுமுகஸ்ச ஏகதந்தஸ்ச கபிலோ கஜகர்ணகः லம்போதரஸ்ச விகடோ விக்னராஜோ விநாயகः தூமகேதோ கணாதக்ஷோ பாலச்சந்திரோ கஜானனா வக்ரதுண்ட சூர்பகர்ணோ ஹேரம்பஸ்கந்தபூர்வஜः. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதகே நமோ நமஹ. இன்னைக்கு விநாயக பெருமானுக்கு சஹஸ்ரநாமம், அதாவது 1008 அர்ச்சனை பண்ணி மகா கணபதிக்கு தேங்காய் மாலெல்லாம் சாத்தி அர்ச்சனை நடந்தது. அதனால தான் உங்களுக்கு விநாயகர் ஃபுல்லா மறைஞ்சிட்டாரு, முகம் எல்லாம் மறைஞ்சிருத்து. 1008 வாட்டி அர்ச்சனை நடந்தது விநாயகருக்கு. ஹோமங்கள்லாம் சிறப்பா பண்ணோம், அபிஷேகம் பண்ணோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ மகாகணபதி பிரியதா. சர்வம் ஜெகதி. நன்றி, வணக்கம்.